அப்படின்னு அப்படியா?
பச்சை குழந்தானே விஜய். இப்ப 3 வருஷம் தானே ஆரம்பிக்குது அவர் கட்சி ஆரம்பிச்சு. 75 ஆண்டு இயக்கணும் இது. எப்படின்னா திமுக விஜயை பார்த்து பயப்படும். காமெடிக்கு வேணா சொல்லலாண்ணே, இது சிரிக்கிறீங்களா யாருன்னா இது சொல்லுங்க. வேஸ்ட்டுண்ணே. விஜய்லாம் ஒரு ஆளான ஸ்டாலினுக்கு 50 வருஷம் அரசியல் வாழ்க்கைண்ணே. அவரோட வயசு தான் அவரோட அரசியல் வாழ்க்கையே.
ஆனா வந்து என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப கூட்டம் கூடுது, திமுக கூட்டமே கூட மாட்டேங்குது, அதனால ஏதாவது இப்படி ஆளுங்கெல்லாம் காசு கொடுத்துட்டு போறாங்க மாதிரிலாம் அவங்களுக்கு வதந்தி எல்லாம் பரப்புறாங்க.
அதாவது விஜய் ஒரு ஆக்டர், நடிகர். ஒரு கூத்தாடியை பார்க்க கூட்டம் மக்கள் கூட தான் செய்வாங்க, புரியுதா? திரையிலேயே பார்த்தவரை ஒரு வாட்டி நேர்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவரு வந்து அரசியல் தகுதியானவரே இல்லைண்ணே, புரியுதா? வேஸ்ட் அவர்லாம். என்னென்ன தெரியும்? ஒரு பிரஸ் மீட் என்ன மாதிரி அவரை பிரஸ் மீட் கொடுக்க சொல்லுங்க, கொடுக்க மாட்டாரு. ஒரு பிரஸ்ஸே சந்திச்சு பேசவே மாட்டாரு. அவர் எப்படின்னா அரசியல்வாதி? அரசியல்வாதினா பிரஸ்ஸை மீட் பண்ணும்.
ஆனா டிவிகே ஒரு பொண்ணு சொன்னது, எங்க அப்பா அம்மா வந்து திமுக ஓட்டு போட்டா அவங்கள விஷ வச்சே கொண்டுருவாங்க, டிவிகேக்கு தான் ஓட்டு போடணும்னு சொன்னாங்க.
இதுலயே தெரியல யார் தற்குறின்னு. நீங்களே சொல்லுங்க. ஒரு பெத்த தாய கட்சிக்காக இப்ப வந்தவருக்காக சாவடிப்பாங்களா? அதுதானே அவங்க தற்குறி கூட்டணே.
எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு ஒரு போட்டியா இருக்குமா டிவிக்கு?
போட்டிலாம் எப்படிண்ணே? டிஎம்கே அழிஞ்சு போயிடும்னு சொன்னவங்க தானே இது வரைக்கும் அழிஞ்சுக்கிறாங்க. டிஎம்கே அழியவே இல்லை, புரியுதா? எம்ஜிஆர் காணாம போனாரு, டிஎம்கே அழிஞ்சிரும் சொல்லி. ஜெயலலிதாமா போனாங்க, அண்ணாமலை எல்லாம் எப்படி ஆனாரு சொல்லுங்க. விஜயகாந்த் வந்தாரு, மக்களுக்கு சோறு போட்டாரு, ஆனா என்ன காணாம போயிட்டாரு. டிஎம்கே அழியவே அழியாதுங்க. அவங்களாம் விஜய் ஒரு போட்டியே இல்லை, தவெக ஒரு போட்டியே இல்லை டிஎம்கே.
ஒருவேளை கமலஹாசன் மாதிரி விஜய் வந்து திமுக இணைஞ்சா எப்படி இருக்கும்?
நாங்க சேர்த்துக்க மாட்டோண்ணே, வேணாம் எங்களுக்கு. அவராலேயா நாங்க இருக்கோம். நாங்க 75 வருஷம் கண்ட இயக்கண்ணே.
ஆனா அவர் வந்து எங்க தளபதி மாதிரி, எங்க உதயநிதி அண்ணன் மாதிரி நடந்து வந்து பிரச்சாரம் பண்ண சொல்லுங்க முதல்ல. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். அப்ப வந்து அவர் சொல்லலாம்.
அண்ணே பர்மிஷன் கொடுக்காமல அண்ணா இத்தனை மாநாடு நடத்துறாங்க.
பர்மிஷன் கொடுக்காம இத்தனை மாடு நடத்துனாரு அவரு, இத்தனை இடத்துல போனாங்க. அண்ணா, அதாவது பர்மிஷன் கொடுக்கறதுக்கு ஒரு விதி இருக்கு, எத்தனை பேர் வரணும். இப்ப நாங்க கூட இந்த இடத்துக்கு நடத்துறோம்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல நாங்க லெட்டர், நாங்க சாதாரண இப்போ ஒரு லோக்கல் வட்டத்துல ஒரு கூட்டம் நடத்தினாலும் ஒரு லெட்டர் பேட் எழுதி வட்ட செயலாளரோட பரிந்துரையில ஒரு லெட்டர் எழுதி நாங்க முறைப்படி இத்தனை பேர் சேர் போடுறோம், இத்தனை டேபிள் போடுறோம், நாங்க பர்மிஷன் வாங்கி தான் அந்த தெருமுனை கூட்டத்தையே நடத்துறோம். அது மாதிரி நீங்க வந்து நடத்தணும். தெருமுனை கூட்டம் நடத்துற மாதிரி நீங்க வந்து அசால்ட்டா பிரச்சாரம் பண்ற மாதிரி வந்துட்டு பண்ணக்கூடாது. முறையாக நீங்க கொடுத்தீங்கன்னா, அவங்க சொல்றபடி நீங்க பண்ணீங்கன்னா கரெக்டா உங்களுக்கு அவங்க பர்மிஷன் தருவாங்க.
ஒவ்வொரு வீட்லயும் விஜய் இருக்காரு, உங்க வீட்டுல விஜய் இருக்காரு.
அண்ணே ஆமா, டிவில பாப்போம்ல அண்ணே, அவ்வளவுதானே.
டிவியில பாப்போல, அவ்வளவுதானே.
அவர் எப்படின்னா எங்க வீட்டுல இருப்பாரு.
முதல்ல அவரை வந்து வெளியில வந்து பிரச்சாரத்துக்கு வர சொல்லுங்க. அவங்க நிர்வாகி தான் எல்லா இடத்துலயும் இருக்காங்க. முதல்ல அவர் பிரச்சாரத்துக்கு வர சொல்லுங்க. அவர் வந்து எங்களுக்கு போட்டியே கிடையாது. ஏன்னா நாங்க நிறைய திட்டங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அன்று கல்வி தந்தை காமராஜர் தந்தது போல இன்று எங்களுக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் காலை சிற்றுண்டு கொடுத்திருக்காரு. அன்று வந்து அந்த அம்மா எம்ஜிஆர் அவர்கள் வந்து குடிசையே இல்லாத நகரமா ஆகணும்னு நினைச்சாரு. அதையும் எங்க தளபதி இன்னைக்கு வந்து எங்க மண்ணடியில துறைமுகத்துல இப்ப லேட்டஸ்டா வந்து 926 வீடு கொடுத்திருக்காரு. 726 வீடு கொடுத்திருக்காரு. அது மாதிரி நடைமுறை நிறைய நிறைய பண்ணிட்டே வரோம். நாங்க நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். அன்னைக்கு அண்ணா செஞ்சதையே இவர் செய்யறாரு. எங்க ஐயா, எங்க முத்தமிழ் கலைஞர் ஐயா செஞ்சதையோ செய்யறாரு. அன்னைக்கு யார் யார் என்னென்ன செஞ்சாங்க, பிடி தியாக அந்த காலத்துல உள்ளவங்களோட திட்டங்களையும் இன்னைக்கு நடைமுறைப்படுத்தி வந்துன்னு இருக்காங்க. அந்த அம்மா ஆரம்பிச்ச அம்மா உணவு திட்டத்தையும் நாங்க நடத்தி கொண்டுட்டு வந்துன்னு இருக்கோம். அதனால
தற்குறின்னா யாரு பிரதர், அடிமைன்னா யாரு?
தற்குறினா விஜயன, அடிமைனா எடப்பாடியார்ண்ணே.
எடப்பாடி தானே முதல்ல. எடப்பாடியும் அதே மாதிரிதான் அடிமையா வச்சு ஒரு திராவிட கழகம் வச்சுக்கிறாங்க. அதை முதல்ல அவங்க கிட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு இருக்கு. தயவு செஞ்சு எங்க அண்ணாவை வந்து அது வந்து தென்னாட்டோட தமிழ்நாட்டோட தலைவர் அவரு, அவர் பேரை தயவு செஞ்சு எடுக்க சொல்லுங்க எடப்பாடி கிட்ட. அழகா அமித்ஷா திமுகன்னு மாத்திக்க சொல்லுங்க அவங்கள.
ஒருவேளை கொளத்தூர்ல வந்து விஜய் போட்டி விட்டா எப்படி இருக்கும்?
என்ன டெபாசிட்டே வாங்க மாட்டாருண்ணே.
என்ன டெபாசிட்டே வாங்க மாட்டாருன்னு என்னன்னா நீங்க மலை என்ன, மலைக்கு கீழே உள்ள கல் என்னண்ணா?
ஒரு மனசாட்சியோட சொல்லுங்க, அவர் ஃபர்ஸ்ட் ஜெயிக்கவே மாட்டாருண்ணே.
முதல்ல ஒரு பாகத்துல எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்கண்ணா. ஒரு பாகத்துல கூட்டம் வர்றது பிரச்சனை இல்லைண்ணா. ஒரு பாகத்துல எங்களை மாதிரி இன்னைக்கு ஒரு பாகத்துல BL2, PDA, BYO, BLC, அது போக அந்தந்த உள்ள வட்டத்துல உள்ள நிர்வாகிகள் எல்லாருமே இருக்கும். அந்த மாதிரி முதல்ல நடைமுறைப்படுத்த சொல்லுங்க. பண்ணீங்கன்னா தான் அவங்க கரெக்டா இருக்கும். அங்க வந்து மோதி மலைக்கிட்ட வந்து ஒரு கல் வந்து மோதலாமா?
துறைமுக தொகுதி தான், துறைமுக தொகுதி தான். நாங்கள் துறைமுக தொகுதி தொடர்ந்து வெற்றி பெற்று திமுக தான் உதயசூரியன் தான் வெற்றி பெற்று வருது. அதனால இந்த தடவையும் துறைமுக தொகுதி பொறுத்தவரையிலையும் தமிழ்நாட்டிற்கே ஒரு முன்னோடியான ஒரு இது தொகுதி. ஆகவே 234 தொகுதிகளில் 200 தொகுதிகளை நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கூட்டணி, மதசார்பற்ற கூட்டணி நிச்சயமாக வெல்லும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அண்ணன் தளபதி அவர்கள் இரண்டாவது முறை பொறுப்பேற்பார்கள். திராவிட மாடல் ஆட்சி இந்தியாவிற்கு ஒரு வழிகாட்டியாக திகழும். அவ்வளவுதான். விஜயெல்லாம் வந்து புதிய அடிமை. இப்ப 2 அடிமை இருக்காங்க. ஒரு அடிமை பாரதிய ஜனதாவுக்கு, அந்த அதுல இருந்து வந்த புது அடிமை ஒரு விஜய். விஜய் எல்லாம் கொஞ்சம் ஓட்டை பிரிப்பாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா 16 வயசு, 15 வயசு, 17 வயசு, 18 வயசு ஓட்டு உரிமை இல்லாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இது எங்களுடைய இயக்கம் அப்படி இல்லை. மூத்த முன்னோடிகள் இருக்காங்க, இளைஞர்கள் இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. இது வந்து ஓட்டுரிமை உள்ள இயக்கம் அது. அதனால திராவிட முன்னேற்ற கழகம் பெண்களுடைய வாக்கு மட்டும் 1 கோடி வாக்குகளை பெறும், பெண்கள் வாக்குகள் மட்டும். அப்ப கட்சிக்காரங்களாம் இருக்கிறாங்க, அது நீ கணக்கு போட்டுங்க. நிச்சயமாக 2 கோடி தாண்டி 3 கோடி வாக்குகளை பெற்று திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும்.
ஆனா யாரு சரியான எதிர்ப்பு அதிமுக
எங்களுக்கு யாருமே எதிரி இல்லை, களத்துல யாருமே இல்லை. எங்க துறைமுக தொகுதியில யாருமே களத்துல இல்லை. அப்ப நாங்க தமிழ்நாட்டுல நாங்க எப்படி பார்க்க முடியும்? உண்மையிலே எங்களுக்கு களத்துல யாருமே இல்லை. அவங்க தான் எதிரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எதிரின்னு சொல்றவங்க முதல் அடிமை, ரெண்டாவது அடிமை இப்போ வந்துக்கிறவர். அதனால ஒண்ணும் பண்ண முடியாது, ஓட்டை பிரிப்பாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மீண்டும் கோட்டையிலே அமரும், வெற்றி பெறும்.
விஜய் ரசிகர்கள் யாராவது
எதுல எங்க குடும்பத்துல யாரும் இல்லை. எங்க குடும்பமே பரம்பரை திமுக. எங்க குடும்பத்துல யாரும் இல்லை. யாரோ ஒருத்தர் இருக்கலாம், அது என் கண்ணுக்கு தெரியல. உண்மை.
தலைவரை நடிகரை பார்க்கத்தான் தலைவரை கூட்டம் வரும் தலைவரை. அதனால நடிகர்லாம் பார்த்துட்டு அவங்க அரசியலுக்கு வருவார்னா கணக்கு பண்ண முடியாது. எந்த நடிகர் வந்தாலும் கூட்டம் வரதான் செய்யும். ஆனா எல்லா நடிகர் ஓட்டா மாறாது. அதனால 2026 எடுத்துட்டா நம்முடைய தளபதி மீண்டும் ஆட்சி செய்வார். எல்லா கட்சியும் தவிடு பொடி ஆகும். துறைமுகத்தில் கண்டிப்பா ஜெயிக்கும்.
ஆனா விஜய் ரசிகர்கள்லாம் வந்து சொல்றாங்க, விஜய் ரசிகர்கள்லாம் வந்து அதிகமான ஓட்டு தவெக விஜய்க்கு தான் நூற்றுக்கு மேல்.
ஓகே. விஜய்க்கு வந்து இருக்கிற ஆளுக்கு வந்து ஓட்டே கிடையாது. எல்லாம் யாரு? எல்லாம் சின்ன பார்த்த வாலிப பசங்க தான். எல்லாம் 17 16 வயசு பசங்க தான். ஆனா அவங்க யாருக்குமே ஓட்டு கிடையாது. ஒவ்வொரு பேரமும் தெரியாது. எல்லா நடிகர் வந்தாலும் கூட்டம் வரதான் செய்யும். அதே மாதிரி தான் அவரு ஒரு ஷோ காட்டிட்டு உள்ள போறாரு தவிர அது எல்லாம் ஓட்டா மாறாது. அதனால அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. எல்லாமே கேரவேன்ல உட்காந்துட்டு ரூம்ல உட்காந்துட்டு அரசியல் போன்ற கூட்டம் எங்க தலைவர் பாருங்க, வெளியே வர்றாரு, மக்களை சந்திக்கிறாரு, மக்களுடைய பிரச்சனை கேட்கிறாரு. ரூமுக்குள்ள உட்காந்துட்டு கேரவேன்ல உட்காந்துட்டு அரசியல் செய்ய முடியாது. அது நினைச்சு நானும் எம்ஜிஆர் எல்லாம் நானும் எம்ஜிஆர் நானும் எம்ஜிஆர் சொல்ல முடியுமா? நானும் சொல்ல வேண்டிய எம்ஜிஆர். இதுதான் கதை. ஆனா தமிழகத்தில் ஒரே கட்சி, ஒரே பிஜேபியோட எதிரி கட்சி நம்ம திராவிட முன்னேற்ற கழகம். வரும் 26 நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் தான் முதலமைச்சராக வருவார்.
யாருன்னா சரியான எதிர்கட்சி? சீமான் கட்சியா, விஜயா, அதிமுக?
எங்களுக்கு அதிமுக எதிர்கட்சி, சீமானும் கிடையாது, இந்த தாவ சொல்ற தவழ்ற கட்சியும் கிடையாது. நாங்களாம் தவழ்ந்து வந்த கட்சி. அதனால வந்து யாருமே எங்களுக்கு எதிரி கிடையாது. எதிரி வந்து அதிமுகவா திமுகவா தான். மிச்சது டெல்லியில இருந்து வருவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க, அப்படியே ஓடிடுவாங்க. இதுதான் இப்ப நடக்கிறது. ஆனா எல்லாம் எங்களுக்கு கட்சி இந்த எடப்பாடியா தான் கழகு தவிர எங்களுக்கு வந்து அவரு தான் எதிரி கட்சி. வேற
நீங்க விஜயை பார்த்து பயந்துட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க.
விஜய பார்த்து பயந்தது யாரு தெரியுமா? ப்ரொடியூசர் தான் பயந்துட்டான். அவனை படம் எடுத்தான், படம் எடுத்த ப்ரொடியூசர்லாம் வந்து பயந்து போயிட்டான். ஆஹா, இதுக்கு மேல அவனுக்கு படம் எடுத்தா படம் ஓடாது, இதுதான் விஷயம். அவன் ஒரு தடவும் பார்க்கல, ஒண்ணும் பார்க்கல, இதுக்கே பயந்து ஆளு பொட்டி பாம்பு உட்காந்துட்டான். ஆனா டெல்லிக்கு போகல, போகாம உட்காந்துட்டான். இதுதான் விஷயம். வேற என்ன?
எப்படி நான் பாக்குறீங்க இந்த போட்டி வந்து திமுகவும் விஜயமா இல்ல திமுக அதிமுக
இது வந்து திமுக அதிமுகவோட தான் கட்சி. இதெல்லாம் மக்கள் வந்து தாவாக்கா வந்து அங்கீகாரமே பண்ணல. நானும் எங்க வீட்டுல இருக்கேன், என் பையன் சொல்றான், அப்ப விஜய் வந்திருக்காருன்னா பார்க்க தான் போறேன் தவிர அந்த பாக்குற ஓட்டெல்லாம் விஜய் ஓட்ட உழாது. இதுதான் விஷயம். அவரும் சொல்றாரு, என்னதோ சொல்ற சொல்லிட்டு போட்டோம். தவழ்ற கட்சி தான் தலைவரா, குழந்தை என்ன சொன்னாலும் கேட்கணும் தலைவரா. இதுதான் விஷயம். நாங்கெல்லாம் தவண்ட முடிஞ்சு ஆடி ஒன்ன கட்சி, இதுல வந்து போட்டி போட முடியாது. இதுதான் விஷயம் தலைவரை. மக்கள் இதை எடுத்து சொல்லிருங்க.
திராவிட மாடல் ஆட்சி தான்.
மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி தான் வரும். இதுதான் தமிழ்நாடுல இதுதான்.
தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும்.
ஓகே, போதுமா?
ஆனா நீங்க சொன்ன எந்த தொகுதியிலிருந்து வாரீங்க? இந்த பூத் கமிட்டி இதை பத்தி
துறைமுக பகுதி, சென்னை கிழக்கு மாவட்டம் துறைமுக கிழக்கு பகுதியிலிருந்து பாகமுகவர்களாக BLA 2, BLA, PDA, PDA, BYO, BLC மொத்தமாக என்னுடைய வட்டத்தில் 136 பேர் என்னுடைய பாகத்தில் மட்டும்.
பாகத்தில் மட்டும்.
என்னுடைய மொத்தம் 10 பாகம், 10 பாகத்தில் 136 பேர். இதில் பிஎல்சி, பிடிஏ, பிஒய்ஓ இவர்கள் யாவரும் தலைவர் தளபதியின் கட்டளைக்கு இணங்க, மாவட்ட கழக செயலாளர் பி.கே. சேகர் பாபு அவர்களின் ஆணைக்கு இணங்க எல்லோரும் இங்கு ஒருவர் கூட மிஸ் ஆகாமல் நாங்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டோம். வரும் காலங்களில் தேர்தல் வேலையை மிகவும் மிகவும் சுறுசுறுப்பாக நாங்கள் வேலை செய்வோம் என்பதை 26 தேர்தலில் வெற்றியாக துறைமுக தொகுதி மீண்டும் கோட்டையாக எடுத்தாந்து தமிழினத்தின் தளபதி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் தவ புதல்வன் மு.க. ஸ்டாலின் அவர்களை மீண்டும் முதல்வராக்கி அண்ணன் உதயநிதி அவர்களின் கரங்களை வலுப்படுத்துவோம், வலுப்படுத்துவோம். வெற்றி உறுதி. ஓரணியில் தமிழ்நாடு.
யார் நினைக்கிறீங்க, யார் அடிமை நினைக்கிறீங்க, யார் தற்கொலை
என்னங்க, அது மக்களுக்கே தெரியும், அது நாங்கள் சொல்லக்கூடாது.
அவனா
மக்களாகிய மக்களே இதை வந்து முடிவு பண்ணுவாங்க.
அடிமை.
அடிமைகள் இருக்காங்க, அதுங்களும் மக்கள் தான் தீர்மானிப்பாங்க. தளபதி ஒரே வார்த்தை சொன்னார், அவர் சொல்வதே வேத வாக்காக எடுத்துக்கொண்டு ஓரணியில் தமிழ்நாடு என்ற வாசகத்தை இணங்க வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு என்று 26இல் மீண்டும் நாம் தான் திமுக தான் ஆட்சியில் அமரும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.